Three, two, one.
சாப்பாடு அவங்க பாப்பாவுக்கு கொடுத்து அனுப்பிட்டேன். இப்போ இவங்களுக்கு தான் சாப்பாடு. என்னென்னா இன்னைக்கு மீன் வந்து என்னென்னா கொஞ்சம் அன்னைக்கு வாங்கின மீன் தானா, மீன் மண்டை தான் இருந்துச்சு. அதை எடுத்து வச்சேன்னா மீன் தண்ணியில் போட்டு அவிச்சு அவன் மீன் மண்டையை மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். மீன் மண்டையை போட்டு அரைச்சி நம்ம தூளாக்கி அதை சாப்பாட்டில் கலந்து கொடுப்போம். சாப்பிட்றாங்களான்னு இன்றைக்கி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ண போகிறேன். பார்ப்போம். சோறு சூடாக இருக்குது, கொதிக்க கொதிக்க இருக்குது சோறு. ம் ட்ரை பண்ணுவோம். திங்கிறாங்களா என்னன்னு தெரில. ஏன்னா முள்ளாக இருந்துச்சுன்னா முள் போய் மாட்டிக்கங்கிறாங்க. அதை வந்து பாருங்க. ஐயோ அப்பா, ஏன் இந்த சேட்டை எதுக்குள்ள பூந்துட்டு நிற்கிது பாருங்க. இருங்க நான் வர்றேன். இந்த பாருங்க மேலே ஏறணுமா அந்த மீன் வாடகைக்கு. இவங்க மீனை கேட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க. அதனால் முள்ளுக்குள்ள முழுங்கிடுவாங்களான்னு பயமாக இருக்குது. அவங்களுக்கு வைக்கிற சாப்பாடில் தான் மீன் மண்டையை விட்றாங்க. இவங்களை எவ்வளோ அடக்கி வச்சாலும் அடங்க மாட்டேங்குது. ஸோ இன்னைக்கு வந்து மீன் ஜூஸு மிக்சி தான் நாரி போவோம், வேற ஒன்றும் ஆகாது. இருங்கடா. பார்த்தீங்களா பறக்கிறத பார்த்தீங்களா? இவங்க தான் ரொம்ப பறக்கிறாங்க. இருங்க வேற. இன்னைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் வந்து மீன் மண்டையை மிக்சியில் போட்டு அரைச்சி இங்கே பாருங்க மிஸ் இது க்ரீம் ஆயிருக்கு. இந்த க்ரீமி இதாக இருக்குல்ல, அந்த மாதிரி க்ரீம் ஆயிடுச்சு. இதை நம்ம சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரியல, டெஸ்ட் பண்ணுறேன். இருங்கடா, கோரஸ் பண்ணாதீங்கடா. ஒரு ஒரு ட்ரை பண்ணியிருக்கேன் இன்னைக்கு உங்களுக்கு புது டிஷ் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இங்கே இப்போ கோரஸ் தாங்க முடியல, கொஞ்சம் பொறுங்கடா. மிக்ஸ் பண்ணுற வரைக்கும் கூட நிம்மதியாக உடக்க வர மாட்டேங்கிறாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு மீன் கூழ். அதாவது மீன் மண்டை இருந்துச்சு, அதில் முள்ளுலாம் நிறையா இருக்கும். அதனால வந்து அப்படியே போட முடியாது. குட்டி சாப்பிட்டாங்கன்னா செரிமானம் ஆகாதுன்னு சொல்கிறீங்க. ஸோ இன்னைக்கு வேறு வழி இல்லை, அதனால் இப்படி ட்ரை பண்ணியிருக்கேன். சாப்பிட்றாங்களா என்ன? ஏய் இதை பார்த்தீங்களா? விட்றா, இறங்குடா. ஷோ இங்கே ஒத்தவன், இங்கே பாருங்க. ஐயோ காலுக்கு இருக்குல்ல, இங்கே ஒத்தவன். என்ன தான் பண்ணுறது நான்? விடு, இறங்குடா, இறங்கு சொல்கிறேன். ம் இந்த சிக்கன் போனெல்லாம் போட்டு அரைச்சி தானே அந்த பேஸ்ட் மாதிரி கொடுக்குறாங்க. சரி நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே ட்ரை பண்ணி பார்ப்போமேங்கிறதுக்காண்டி தான் இன்னைக்கு நானாவே யோசித்தேன். வடிவு கோ கோவை சொல்ல மாதிரி யார் சொல்லி கொடுத்தா நானா யோசித்தேன். அந்த மாதிரி யோசிச்சிருக்கேன். ஒர்க் அவுட் ஆகுனுச்சுன்னா இனி அதை ஃபாலோ பண்ணிக்கலான்னு நான் நினைக்கிறேன். ஐயோ நைட்டு உள்ளக்கே பூந்துட்டாவா? அடிச்சு இறங்கு இறங்கி தர. ஐயோ காமெடி பண்றாங்களே, விடுங்கடா. சோறு என்னப்பா பண்ண முடியும்? ஆற வச்சு தானே கொடுக்க முடியும். நான் என்ன பண்றது? உங்களை கொலையில ஒரு கதவு சாத்தி தான் நான் சோறே. ஏ இருங்கடா.
அம்மாடியோ, மொத்தம் உசுரே போகுது. ம் நான் வச்சுட்டு வரேன். சாப்பிட்றாங்களான்னு டெஸ்டிங் தான். சாப்பாடு எல்லாம் காலி ஆயிடுச்சுன்னா இதே மேட்ரை நம்ம ட்ரை பண்ணிடலாம். மிச்சம் இருந்துச்சுன்னா வேஸ்ட் ஆஃப் டைம்னு தான் அர்த்தம். ஆனால் கொஞ்சம் சூடு சி சோறு சூடாக இருக்கிறதுனால அவங்க வந்து உதறாங்க, வேற ஒன்றும் இல்லை. குட்டீஸ்கான் தான் இந்த ஒர்க்கை பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சிரமப்பட்டு பண்ணி தான் ஆகணும். ஏன்னா குட்டீஸ் ஆச்சே, முள்ளை முழுங்கிட்டாங்கன்னா நமக்கு பெரிய சிரமம். அவங்க படுற சிரமத்தை நம்மளால் பார்க்க முடியாது. அதனால வந்து அவங்களுக்காண்டி கொஞ்சம் மீன், முழு மீனாக இருந்தால் நான் அப்படியே போட்டுருவேன். மீன் மண்டை தான் இருந்துச்சு இன்னைக்கு. அந்த மண்டையை வந்து ஃபுல்லாக அரைச்சிட்டேன், பேஸ்ட்டாக மையாக அரைச்சிட்டேன். ஒரு முள்ளு கூட வர்றதுக்கு வேலையே இல்லை. அதை அப்படியே சோத்தில் மிக்ஸ் பண்ணியாச்சு. பரவாயில்லப்பா, சாப்பிட்றாங்க. ஏய் வா, குட்டீஸுக்கு கொடுக்கலாம் போல. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம வந்து சிக்கன் கொடுக்கணும்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம குழந்தைங்களுக்கு தீத்த மாட்டோமா? அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து மீன் தான் சாப்பிடணும்னு ஆசைப்படுறதுக்கு இந்த பேஸ்ட் மாதிரி விற்கிதுல, அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நாமளே மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா ஃபுல்லாக தூளாயிடுது. அப்படியே அவிச்சிட்டு தான் அரைக்கணும். பச்சையாக அரைச்சோம்னா அந்த ஆகாது. மிக்சியில் போ நம்ம நல்லா தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு அவிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி கொடுத்தா சாப்பிட்றாங்க. பரவாயில்ல, work outed. Okay, done, success. Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏற்கனவே சொல்லிட்டேன், இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thanks for வாட்சிங்.